Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா vs Australia முதல் T20 match நாளை இரவு 7 மணிக்கு கூலான நேரத்தில் ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் சற்று முன் பாகிஸ்தான் கேப்டன் சர்ஃப்ராஸ் கான் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சர்ஃப்ராஸ் கானின் இந்த அலட்சிய பேச்சால் இந்திய முன்னாள் வீரர்கள் மற்றும் MS Dhoni, Virat Kohli, hitman Rohit Sharma பலரும் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்ன நடந்துச்சு என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். புல்வாமா தாக்குதலில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பின்னால் இருந்து இந்திய ராணுவத்தை தகர்த்தனர். அந்த பாம் பிளாஸ்ட் மூலம் இந்திய ராணுவ வீரர்கள் 48 பேர் பலியானார்கள். இந்த சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அடிச்சு தும்சம் செய்தார்கள் என்றுதான் சொல்லணும். இந்த புல்வாமா தாக்குதலை நடத்திய தீவிரவாதி தலைவன் JS Ibrahim Mohammed. இவன் பாகிஸ்தான் கட்டமைப்பில் தான் பாதுகாப்பாக அந்த நாட்டில் இருக்கிறான் என்றும் உலகம் அறிந்த விஷயம் என்பதே உண்மை. ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரான இம்ரான் கான் தற்போது பாகிஸ்தான் பிரதமராக உள்ளார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, புல்வாமா தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று உலகத்தரமான ஒரு பச்சை பொய்யை தெரிவித்தார். அதாவது புரியும்படி சொல்லப்போனால் குழந்தையை கிள்ளியும் விட்டு தாலாட்டும் ஆட்டிவிட்டு இந்தியாவை வெறுப்பேற்றுவதே இவர்களது கோல். ஆனால் இந்த முறை நரேந்திர மோடி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தார் என்றுதான் சொல்லணும். இனியும் இவங்களோட நாடகத்தை நம்பாம களத்தில் இறங்குவதே பெஸ்ட் என்று தற்போது வரை இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்தை துப்பாக்கி குண்டால் அடிச்சு தும்சம் செய்து வருகிறது என்றே சொல்லலாம். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் ராணுவ வீரர்களின் உயிருக்கு தற்போது வரை பாகிஸ்தான் பிரதமர் துக்கம் கூட விசாரிக்காமல் துச்சமாக மதித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பாகிஸ்தான் நாட்டுடன் this year world கப்பில் இந்தியா பிளே பண்ணக்கூடாது என்றும் தனது கருத்தை ஆழமாக பதிவு செய்து வருகின்றனர். இதற்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இந்திய கிரிக்கெட் வாரியம் மற்றும் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் விராட் கோலி, தோனி உள்பட அனைவரும் கம்பல்சரி ஓகே சொல்லிவிட்டனர். தற்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் கேப்டன் சர்ஃப்ராஸ் கான் மீண்டும் இந்தியாவை வெறுப்பேற்றும் விதமாக புல்வாமா தாக்குதலில் உயிரை விட்ட ராணுவ வீரர்களை வைத்து இந்தியா அரசியல் செய்கிறது என்றும், குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் உறவில் இந்திய அரசியல் சாயம் பூசுகிறது என்றும் இது ஒருபோதும் சரியில்லை என சர்ஃப்ராஸ் கான் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் சர்ஃப்ராஸ் கான் இங்கே கூறியதான் பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். புல்வாமா தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் முழு காரணம் என்றும் இந்தியா 100% தீர்மானம் எடுத்துவிட்டது. இந்த முடிவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே சமயம் இந்த தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தானை தவிர வேறு நாடுகள் ஒளிந்து உள்ளதா என்றும் இந்தியா கண்டுபிடிக்க வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டு இந்தியா பாகிஸ்தான் மேல் பழி போடுவது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என சர்ஃப்ராஸ் கான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். பிரான்ஸ், இதிலிருந்து எனக்கு ஒன்று தெளிவாக புரிந்துவிட்டது. எல்லா விஷயமும் பாகிஸ்தான் பண்ணிட்டு கடைசியில் நான் அவனில்லை என்று சொல்லி முடித்து விடுகிறது. சரி பிரான்ஸ், நீங்க சொல்லுங்க, பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சர்ஃப்ராஸ் கானின் இந்த திமிரான பேச்சை பற்றியும் இனியும் இந்திய டீம் this year world கப்பில் பாகிஸ்தானுடன் விளையாடுவது சரியா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.